அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் ஐம்பது மாஷா அல்லாஹ் வந்துட்டோம் இல்லையா? இதில் நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையான சட்டங்கள் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அரபிக்கில் வர இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஆலேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் இருக்கா? அந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களுக்கும் சேர்த்து நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க? நாலே நாலு சட்டம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒன்று இல்ஹார், இன்னொன்று இஹ்ஃபா, இன்னொன்று இதகாம், அடுத்ததாக இக்லாப் அப்படின்னு சொல்லி நாலே நாலு சட்டம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு சட்டங்களை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கோம். எஸ்என்எல் குர்ஆன் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ரமலானுக்குள்ளே குர்ஆன் ஓத ஸ்டார்ட் பண்ணிடுறோம் அல்லாஹுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? நேற்று நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கேருந்து பார்க்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி எனக்கு இங்கே இருக்குள்ள என்ன சட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னெல்லாம் சட்டம் வருது நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கு நான் டூ செகண்ட்ஸ் டைம் தருவேன். ஓகே, அவ்வளோதான், டூ செகண்ட்ஸ் முடிஞ்சிச்சு. மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்க. நிறைய பேர் நிறைய பேர் வந்து கொஞ்சம் தப்பாக சொன்னீங்க. நான் தப்பாக சொன்னவங்க மாற்றிக்கோங்க, கரெக்டாக சொன்னவங்க மாஷா அல்லா வெரி குட். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா இதில் மொத்தமாக எத்தனை சட்டம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு நம்ம படித்த சட்டங்களை சொல்கிறேன். ம் படித்த சட்டங்கள்லேருந்து எத்தனை சட்டம் வருதுன்னா ரெண்டு சட்டம் வருது. ஒன்று இதகாம் பில்குன்னா, இன்னொன்று இல்ஹார் வருது. சரிங்களா? இதகாம் பில்குன்னா எங்கே வருது? ஹை ரன், ஹை ரன். சரிங்களா? ரன் அப்படிங்கிற இடத்துல தோ ஜபர் இருக்குது. தோ ஜபர் இருக்கா? அப்போ அடுத்ததான் என்ன எழுத்து இருக்குது நமக்கு? இந்த தோ ஜபரு, தோ ஜேரு, இல்லை சுக்குன் பெற்ற தோ பேஷு, இல்லை சுக்குன் பெற்ற நூனு, இந்த நாலு எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாலு குறி மூணு குறியீடுகள் ப்ளஸ் ஒரு எழுத்து. இதுக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த எழுத்துக்களை நம்ம கவனிக்கணும். அதில் என்ன எழுத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதகாமுடைய எழுத்து என்னென்ன, இஹ் இஹ்ஃபாவோட எழுத்து என்னென்ன, இல்ஹா இல்ஹாரோட எழுத்து என்னென்ன, இக்லாபோட எழுத்து என்னென்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இங்கே நமக்கு வந்து தோ ஜபர் இருக்குது. அடுத்ததான் என்ன எழுத்து இருக்குது? மீம் இருக்குது. மீம் என்ன எழுத்து? இதகாமுடைய எழுத்து. அப்போ இதகாம் என்ன செஞ்சுருக்காங்க? ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதகாம் பில் குன்னா, பிலா குன்னா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. சரிங்களாம்மா? மீம் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. இப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அப்போது ஹை ரம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? அந்த இடத்துல ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணிட்டோம். அப்போ என்ன செய்யணும்? அடுத்தது குன்னா செய்யணும். ஹை ரம் அப்படின்னு குன்னா செய்யணும். அடுத்ததாக பாருங்க, இங்கே என்ன இருக்குது? நூன் இருக்குது. நூனுக்கு சுக்குன் இருக்குது. அப்போது இதை நம்ம என்ன சொல்லுவோம்? நூனே சாக்கின் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ம் நூனே சாக்கினுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து வந்திருக்கு?
ஹ வந்திருக்கு. ஹ என்ன எழுத்து? எதனுடைய எழுத்து? மாஷா அல்லா, வெரி குட். இது வந்து இல்ஹாருடைய எழுத்து, தொண்டை எழுத்துக்களில் ஒன்று. சரிங்களா? இல்ஹாருடைய எழுத்தா? அப்போது நூனை சாக்கினுக்கு அப்புறமா இல்ஹாருடைய எழுத்துல ஒன்று வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினையும் தன்வீனையும் வெளிப்படுத்தி ஓதணும். மூக்கால மறைக்கக்கூடாது, குன்னா செய்யக்கூடாது. எப்படி ஓதணும்? மின் ஹும், மின் ஹும் அப்படின்னு நம்ம ஓதணும். அப்போது ஹைரம் மின் ஹும், ஹைரம் அப்படிங்கும்போது இங்கே இதகாம் பில்குன்னா செய்கிறோம். மின் ஹும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து நுண்ணை செகண்ட் நம்ம வெளிப்படுத்தி இல்ஹார் செஞ்சு ஓதுறோம். அப்போது ஹைரம் மின் ஹும், புரியுதுங்களாம்மா? அடுத்தது பாருங்க, நூரன் நஹ்தி. நூனுக்கு சத்து போயிருந்தாலும் மீமுக்கு சத்து போயிருந்தாலும் அதை ஒரு செகண்ட் நம்ம அழுத்தி சொல்லணும். இன்னொன்று வந்து இந்த இடத்துல நமக்கு தன்வீனுடைய குறியீடு இருக்குது, அடுத்ததான் வந்து நூன் இருக்குது. இது இதகாம் பில்குன்னாவோட எழுத்து இந்த நூனு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ எப்படி சொல்லணும்? நூரன் நஹ்தி, நூரன் நஹ்தி அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களாம்மா? இப்போ அடுத்து பார்க்கலாமா? திக்ருல் லில் ஆலமீன. திக்ருல் அப்படிங்கும்போது ராக்கு தோ பேஷ் இருக்குது, தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்தது என்ன இருக்குது? லாம் இருக்குது. லாம் வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? திக்ருல் லில் ஆலமீன். நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். ஏன்னா இது இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. திக்ருல் லில் ஆலமீன் அப்படின்னு நம்ம ஓதணும். அதாவது எப்படின்னா, இப்போ நான் எதுக்காக வந்து ஒரு ஒரு வார்த்தையிலையும் சட்டம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா அப்போ தான் அவங்க மனசில் பதியும். சரிங்களா? மனசில் பதிஞ்சாதான் நம்மளாட்டி என்ன செய்ய முடியும்? அந்த சட்டத்தை நம்ம வச்சு நம்மளாட்டி ஓத முடியும். அல்லாஹு தாலாவுக்கு எப்படி குர்ஆன் ஓதுனா பிடிக்கும்? தஜ்வீத் முறைப்படி ஓதுனா மட்டும்தான் அல்லாஹுக்கு பிடிக்கும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செஞ்சுருக்காங்க? தஜ்வீத் முறைப்படி தான் குர்ஆன் ஓதியிருக்காங்க. சரிங்களா மேம்? அப்போ நம்ம என்ன செய்யணும்? தஜ்வீத் முறைப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம சொல்லணும். தஜ்வீதில் வந்து நமக்கு மெயினான இந்த நாலு சட்டங்களை நம்ம ஃபாலோ பண்ணனாலே நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். குர்ஆன் நீங்கள் ஓதும் போது உங்களுக்கே ஒரு ஆசை வரும், நம்ம இந்த சட்டம்லாம் இருக்குது, சட்டம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஆர்வம் வரும். சரிங்களா? இப்போ அடுத்து பார்க்கலாமா? ஃப வை லுய். இந்த இடத்துல தோ பேஷ் இருக்கா? தோ பேஷ் இருக்கா? அடுத்தானே இருக்குது, யா இருக்குது. யா என்ன எழுத்து? இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அப்போ எப்படி ஓதணும்? ஃபவைலுய் யௌம இதில். இந்த இடத்துல ஃபவைலுய் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, யௌம இதில். இந்த இடத்துல தோ ஜேர் இருக்குது, பக்கத்தில் லாம் இருக்குது. லாம் இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. இங்கே என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அப்போது ஃபவைலுய் யௌம இதில் லில் முகத்திபீன், லில் முகத்திபீன் யௌம இதில் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்ல, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் வெளிப்படுத்தி யௌம இதில் லில் முகத்திபீன் அப்படின்னு ஓதணும். எப்படி சொன்னப்போ ஃபவைலுன் யௌம இதில் லில் முகத்திபீன் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களாம்மா? அடுத்து பாருங்க, கௌமுன், காஃபு வாவு மீமு, மீமுக்கு மேலே தோபேஷ். தோபேஷ் வந்து தன்வீனுடைய குறியீடு. அடுத்து நமக்கு மீம் கொடுத்துருக்காங்க. மீம் என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா. மீம் வந்து இதகம் பில்குனாவோட எழுத்து. அப்போது கௌமும் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யணும். அடுத்ததாக பாருங்க, நமக்கு என்ன எழுத்து வந்திருக்குது? நூனே சாக்கின் வந்திருக்கா? நூனே சாக்கினுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து வந்திருக்கு? காஃப் வந்திருக்கு. காஃப் என்ன எழுத்து? மாஷா அல்லா, எல்லாரும் படிச்சிட்டிங்களோ? Very good. Cough வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினை மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது ம கௌமின் ம கௌமின் அப்படின்னு நம்ம ஓதணும். கௌமும் மின் கௌமின் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினை மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே என்ன இருக்குது? தோஜேர் இருக்கா? தோஜேருக்கு அடுத்ததா என்ன எழுத்து வந்திருக்கு? அலிஃப் வந்திருக்கு. அலிஃப் என்ன எழுத்து? மாஷா அல்லா, வெரி குட், இல்ஹாருடைய எழுத்து. சரிங்களா? அப்போ நம்ம எப்படி உச்சரிக்கணும்? இந்த கௌமின் தன்வீனை நம்ம வந்து வெளிப்படுத்தி குன்னா செய்யாமல் ஓதணும். அப்போது எப்படி சொல்லணும்? கௌமும் கௌமின் அப்படின்னு ஓதணும். கௌமின் அஹத அஹ்தர் ராபியா. அஹ்தர் அப்படிங்கிற இடத்துல தாக்கு மேலே தோஜபர் இருக்குது. தோஜபர் தன்வீனுடைய குறியீடு. ரா வந்து இல்ஹா இதகாம் பிலாகுனாவோட எழுத்து. அப்போது அஹ்தர் ராபியா இந்த நம்ம நிப்பாட்டும் போது இந்த குண்டு தா வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யலாம்? ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டலாம். சரிங்களா? ராபியா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாமா? கௌமும் கௌமின் அஹ்தர் ராபியா அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாமா? அடுத்ததா சமரத்திர் ரிஸ்கா. சமரத்திர் அப்படிங்கிற இடத்துல தோஜேர் இருக்கா? ம் தோஜேர் தன்வீனுடைய குறியீடு. தோஜேருக்கு அடுத்து என்ன எழுத்து வந்திருக்கு? ரா வந்திருக்கு. இது இதகாம் பிலாகுனாவோட குறி எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். சமரத்திர் ரிஸ்கா, சமரத்திர் ரிஸ்கா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். அடுத்தது பாருங்க, ஐனை யஷ்ரபு. ஐனை அப்படிங்கும்போது இந்த இடத்துல தோஜாபர் இருக்குது. இங்கே வந்து யா இருக்கா? யாக்கு என்ன இருக்குது? சத்து இருக்குது. இது யா வந்து என்ன எழுத்து? இதகம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். ஐனை யஷ்ரபு அப்படின்னு நம்ம ஓதணும். லு லு உம் மக்னூன். லு உம் மக்னூன். உம் அப்படிங்கிறதுல இந்த என்ன இருக்குது? தோபேஷ் இருக்குது. தோபேஷ தோபேஷ் வந்து தன்வீனுடைய குறியீடு. இங்கே என்ன இருக்குது? மீம் இருக்குது. மீம் என்ன எழுத்து? இதாம் பில் குன்னாவோட எழுத்து. நம்ம என்ன செய்யணும்? அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். லு லு உம் மக்னூன் அப்படின்னு நம்ம சொல்லணும். இங்கே பாருங்க, ஜீம் வந்து கல்கலாவோட எழுத்து. மஜ் அப்படின்னு நம்ம சொல்லணும். மஜ் நூ நூ வசுது ஜிர் மஜ் மஜ் நூ நூ அப்படின்ட்டு நூனை என்ன செய்யணும்? இது வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. இது வந்து தோபேஷ் இருக்குது. அப்போது நூனை ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ மஜ் நூ நூ வஸ்து ஜிர் அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாமா? ஹித்வத்துன் நகுஃபிர். இதில் தோபேஷ் இருக்குது, தன்வீனுடைய குறியீடு. அடுத்தா நூன் இருக்குது. நூனு வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போது ஹித்வத்துன் நகுஃபிர் அப்படின்னு நம்ம சொல்லணும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இது வரைக்கும் போதும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த லைன் பார்க்கலாம். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னது சொல்லுங்க பார்ப்போம். லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. லைக் பண்ணாமல் நம்ம சேனல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா கீழே பாருங்க ரெட் கலர் பட்டன் இருக்கா, அதை மறந்தாமல் டச் பண்ணி விட்டுருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறந்தாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் நம்ம சேனலை தேடி தேடி வர வேண்டாம், நான் உங்களை தேடி இன்ஷா நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வருவேன். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த இது பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சட்டங்களை புரிஞ்சான்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.